Antony's Voice இணையதள அன்பு நண்பர்களே, உறவுகளே, பெரியோர்களே, பெற்றோர்களே, இளைஞர்களே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் இந்த காலை பொழுதிலே மீண்டும் சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சுகமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், நிறை ஆசீர்வாதத்தோடு இருக்க வேண்டும், நிறை சமாதானத்தோடு இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த காலை பொழுதிலே நான் உங்களிடம் மூன்று முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, நாம் இப்பொழுது பாஸ்கு காலத்தில் இருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவர் நாற்பது நாட்கள் நம்மோடு இருக்கிறார். நம் அனைவரோடும் அவர் இருக்கிறார், பிரசன்னமாய் இருக்கிறார், நம் ஒவ்வொருவரையும் சந்தித்து கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர்களை உயிர்த்த ஆண்டவர் சந்தித்ததை போல அவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேற்றுதலையும் ஆறுதலையும் தைரியத்தையும் பலத்தையும் தந்ததை போல நம் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறார். லூக்கா நற்செய்தியில இருபத்தி நான்காம் அதிகாரம் முழுவதுமாக நாம் வாசித்தோம் என்று சொன்னால் இதை பற்றி தான் சொல்லுகிறது. திகிலுற்றிருந்த சீடர்களுக்கு, அச்சமுடை அச்சமடைந்திருந்த சீடர்களுக்கு, அல்லது அவர்கள் அங்கலாய்த்து கொண்டிருந்த பொழுது, அல்லது பயந்து நடுங்கி அவர்கள் ஒரு அறையிலே முடங்கி போயிருந்த நேரத்துல ஆண்டவர்கள் மத்தியில் தோன்றி உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். ஏன் அச்சமுற்று இருக்கிறீர்கள்? ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஏன் உங்களிடத்தில் திகில் இருக்கிறது? நான் உங்களிடம் நிறைய சொல்லியிருக்கிறேன். நான் உயிருள்ளவன், பாருங்கள், என் என்னுடைய அந்த பாடுகளின் விழா, என்னுடைய க கையில் இருக்கிற தழும்புகளையும் உடலில் இருக்கிற தழும்புகளையும் பாருங்கள் என்று சொல்லி உயிருள்ள ஆண்டவர் காண்பிக்கிறார். ஆகவே அந்த உயிர்த்த ஆண்டவருடைய அற்புதமான பிரசன்னத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் அனைவருமே கூட. நம்மிடம் நிறைய திகில் இருக்கிறது, நிறைய பயம் இருக்கிறது, நிறைய அங்கலாய்ப்பு இருக்கிறது. நாம் நடுங்கி பயந்து கொண்டே இருக்கும் பல விஷயங்களுக்காக நாம் பயந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல நம்மிடத்தில் அமைதி இல்லை, சமாதானம் இல்லையாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார். உயிர் உள்ளவர், உயிர்த்தவர் நம் மத்தியில் பிரசன்னமாக இருப்பதை நாம் நம்புவது இல்லை. அன்புக்குரியவர்களை, நாம நம்ப வேண்டும். நம்மிடத்தில் சமாதானம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய சமாதானம், உயிருள்ள சமாதானம் நம் மத்தியில் இருக்க வேண்டும் என்பதை நாம மறந்து விடக்கூடாது. நம்ம சந்திக்கிற எல்லா மக்களிடத்திலும் அதை கொடுக்கணும். நம்ம நம்முடைய வாழ்க்கையில, நம் குடும்பங்கள்ல, நம் சமுதாயத்துல அந்த சமாதானம் வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களை, நாம் இந்த காலங்கள்ல இந்த உயிர்ப்பின் மேன்மை பற்றி சிந்திக்கிற காலங்கள்ல அப்போஸ்தலர் பணி நூல்களில் இருந்து அந்த முதல் வாசகத்தில் முதல் அதிகாரத்திலிருந்து முழுவதுமாக நம் நம்ம வாசிக்கணும். அவருடைய அப்போஸ்தலருடைய அனுபவங்கள், இயேசு அவர்களோடு இருந்ததற்கான சாட்சியங்கள்லாம் அதில் அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அது முழுவதுமாக நாம் படிக்கணும். ஒவ்வொரு அத்தியாயமும் நமக்கு உற்சாகத்தை தருகிறது. அந்த முதல் கிறிஸ்துவனுடைய ஆதி கிறிஸ்துவனுடைய அந்த சாட்சியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இயேசுவின் மீது உள்ள அந்த உயிருள்ள நம்பிக்கையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களை, நாம் வாழாவிருக்க வேண்டாம். உயிருள்ள ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார், நம் அருகில் இருக்கிறார், நம் உடன் இருக்கிறார். உங்களுக்கு சமாதானம். நீங்க சந்திக்கிற எல்லாத்தையும் சொல்லுங்க, உங்களுக்கும் சமாதானம் வேணும், நம் அனைவருக்கும் சமாதானம் வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடி அவர்கள் சொல்லுவார்கள், நாடு உனக்கு என்ன செய்தது என்பதை விட நாட்டிற்காக நீ என்ன செய்தாய் என்கின்ற அந்த அற்புதமான வரிகள் இன்றும் எல்லாராலும் போற்றப்படுகிறது. அற்புதமானது. நாடு நமக்கு என்ன செய்தது என்பதை விட நாட்டுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன் என்பதைத்தான் நம்ம சிந்திக்க வேண்டும். அது நமக்கும் பொருந்தும். ஆகவே இந்த சித்திரை மாதம், இன்றைக்கு சித்திரை மாதத்தின் முதல் தேதி, இந்த மாதத்தில் இருக்கிறோம். நம்முடைய இந்த நாட்களிலே நம் நாட்டிற்கான தேர்தல் வருகிறது. உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். நம் கடமை உள்ளவர்கள் பொறுப்புள்ளவர்களாக வாழ வேண்டும், பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நான் அந்த அவசியத்தை உங்களை எடுத்துரைக்க விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, நம்ம நாட்டு சூழ்நிலை நமக்கு தெரியும், நாட்டின் போக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், அரசியல் சூழ்நிலை எப்படின்னு தெரியும். எல்லாருக்கும் ஒரு நிச்சயமற்ற தன்மை, எல்லாருக்கும் ஒரு பயம், திகில், எல்லாருக்குமே ஒரு அச்சம் இருக்கிறது. ஏனென்றால் அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மக்கள் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாம ஒரு நாட்டுல ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கிறது, நாட்டுல ஒரு அமைதியற்ற தன்மை இருக்கிறது, நாட்டுல இன்றைக்கு அது இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும், நாட்டுல அஹ் சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும், நாட்டுல அஹ் அந்த மத சுதந்திரம் இருக்க வேண்டும். அஹ் இதெல்லாம் நம்ம எல்லாருமே ஒன்றித்து வாழ்கின்ற அற்புதமான பூமி இது. இந்தியா என்பது பல கலாச்சாரங்களை, பல மதங்களை, பல மொழிகளை, பல உணர்வுகளை எல்லாத்தையும் அற்புதமாக ஒன்றிணைக்கின்ற ஒரு பூமி இது. எங்குமே இது பார்க்க முடியாது. அற்புதமான பூமி நமது இந்த இந்திய தாய் மண். நம் அனைவரும் அதற்கு சொந்தமானவர்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம் அனைவருக்கும் கடமை உண்டு. வருகிற தே இந்த தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களிப்பதற்கு நமக்கு பொறுப்பு உண்டு. எல்லாரும் வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வாக்களிக்குங்கிறத நீங்க நீங்கள் தீர்மானியுங்கள். ஆனால் நீங்கள் நீங்கள் பொறுப்புடன் வாக்களிக்க வேண்டும். இந்த நிச்சயமற்ற தன்மை உங்கள் மனதில் இருத்த வேண்டும். இந்த அமைதியற்ற சூழ்நிலை உங்கள் மனதில் இருத்த வேண்டும். அங்கலாய்ப்பு உங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். எல்லாரும் சமாதானம் வேண்டும். நாம் அனைவரும் ஒரு தாய் மக்களாக, இந்திய மண்ணின் மக்களாக நாம் வாழ வேண்டும். அதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை யார் தருவார்களோ, அதை யார் மதிக்கிறார்களோ, இந்திய ஜனநாயகத்தை யார் மதிக்கிறார்களோ, மத சுதந்திரத்தை யார் மதிக்கிறார்களோ, மத உரிமைகளை யார் மதிக்கிறார்களோ, ஏழை எளிய மக்களை யார் மதிக்கிறார்களோ அவர்களுக்கு ஓட்டிடுங்கள், அவர்களுக்கு வாக்கு கொடுங்கள். இது உங்களுடைய கடமை. நாடு என்ன செய்து என்பதை விட நாட்டுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இது ஒன்று. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, பொறுப்புணர்ந்து இந்த தேர்தலிலே எல்லாரும் ஓட்டு ஓட்டு அளிக்க வேண்டும். நீங்க ஓட்டு அளிக்காமல் வாழாக இருந்தீங்கன்னு சொன்னா அது பெரிய பாவம் என்று கருதி கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் அளிக்கின்ற தவறான ஓட்டு எங்கோ ஒரு இடத்துல நமது ஆலயங்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என்பதை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்லணும்னா மணிப்பூர் சம்பவத்தை நீங்க யோசித்து பாருங்க. ஸ்டான் சுவாமிகள் நம் மனக்கு கண்முன் வர வேண்டும். இவைகளெல்லாம் நடக்காமல் இருக்க நாம் பொறுப்புடன் நாம் வாக்களிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதற்காக ஜெபியுங்கள். எல்லாரும் ஜெபியுங்க, நல்லது நடக்கும். உயிர் தாண்டவர் நம் மத்தியில் இருக்கின்றார், நம் அனைவர் மத்தியிலும் இருக்கின்றார், நம்மோடு இருக்கிறார். அந்த உயிர் தாண்டவர் நமக்கு சமாதானத்தை நல்குவார், அமைதியை தருவார், திகிலையும் அச்சத்தையும் இருந்து அப்பு அப்புறப்படுத்துவார். ஆகவே பொறுப்புடன் நீங்கள் செயல்பட வேண்டுமாயும், பொறுப்புள்ள கிறிஸ்தவர்களாய் இருக்க வேண்டுமாயும், பொறுப்புள்ள நாட்டு மக்களின் நாட்டு மக்கள் கடமையாற்றுகின்ற இருக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நம் அனைவரோடும் இறைவன் இருக்கிறார். ஜெபிப்போம் கண்களை மூடி. அன்புக்குரிய தந்தையே, அற்புதமான நேரத்தில் ஆண்டவரை முன்னோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் நீர் இருந்தருளும், எங்களுக்கு ஞானத்தை கற்றுத்தாரும், விழிப்பை கற்றுத்தாரும், வலிமையை தாரும் ஆண்டவரே. எங்களிடத்தில் இருக்கிற அச்சத்தை அப்புறப்படுத்தும், இடத்துல திகிலை அப்புறப்படுத்தும், எங்களுக்கு சமாதானத்தை தாரும். நேர்மையான மனதோடு நேர்மையான சிந்தனையோடு நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்கான அமைதியான சூழ்நிலை தர வேண்டும் ஆண்டவர். நீர் உமக்கு தெரியும், இதுவரையிலும் எப்படியோ இந்த உலகம் இருந்தது, இந்த நாடு இருந்தது. ஆனால் இனி இந்த நாட்டை தீர்மானிக்கக்கூடிய சக்தியை என் கையில் தந்திருக்கிறீர். ஆகவே நான் பொறுப்புடன் வாக்களிக்க எனக்கு அருள் தாரும், ஞானத்தோடு வாக்களிக்க எனக்கு அருள் தாரும் ஆண்டவரே. இவை எல்லாவற்றையும் எங்கள் அற்புதமான இயேசு கிறிஸ்து நாமத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.